அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது குன்றக்குடி அடிகளாரை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். குன்றக்குடி அடிகளார் எழுதிய நூல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள், சமுதாயம் மையங்கள், இதெல்லாமே அவருடைய நூல்கள். குன்றக்குடி அடிகளார் எழுதிய நூல்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா, குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மணிமொழி, தமிழகம், அறிக அறிவியல், அருளோசை, நமது சிந்தனை, இதெல்லாமே வந்து அவர் நடத்திய இதழ்கள். யார் நடத்திய இதழ்கள்னா குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள். மணிமொழி, தமிழகம், அறிக அறிவியல், அருளோசை, நமது சிந்தனை. அடுத்து இவருடைய வாழ்க்கை வரலாறு எந்த தலைப்புல வெளிவந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணும் மனிதர்களும் அப்படிங்கிற தலைப்புல வெளிவந்திருக்கு. குன்றக்குடி அடிகளாருடைய வாழ்க்கை வரலாறு எந்த தலைப்புல வந்திருக்குன்னா, மண்ணும் மனிதர்களும். திருக்குறள் பேரவை அப்படிங்கிற ஒரு அமைப்பை இவர் உருவாக்கி இருக்கிறாரு. திருக்குறள் நெறியை பரப்புவதற்காக தன்னுடைய வாழ்நாள் கடமையாக அதை கொண்டவர் அவர். பிறருக்கு உதவி செய்யும் பொழுது அவர்களுக்கு தாழ்வு ஏற்படா வண்ணம் உதவுவதே சிறந்தது அப்படின்னு சொன்னவர் தான் குன்றக்குடி அடிகளார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பிறருக்கு உதவி செய்யும் பொழுது அவர்களுக்கு தாழ்வு ஏற்படா வண்ணம் உதவுவதே சிறந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தவங்களுக்கு நம்ம உதவி செய்யும் பொழுது ஆஹ் நம்மளுடைய நிலைமை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு அவங்க நினைச்சு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டுறக்கூடாது, அவங்க அவங்க தன்னுடைய நிலையை எண்ணி தாழ்வு அடைஞ்சிடக்கூடாது அப்படின்றத மனசுல வச்சு உதவி செய்கிறது சிறந்தது அப்படின்றத அவர் தெளிவா சொல்றார் குன்றக்குடி அடிகளார். இந்த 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 வரிகளை கூறியவர் வந்து குன்றக்குடி அடிகளார். ஒப்புரவு நெறி அப்படின்றா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறநெறியில பொருள் ஈட்டி தாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பது தான் ஒப்புரவு நெறி. ஒப்புரவு நெறிங்கிறது நல்ல முறையில சம்பாதிச்சு நாமும் வாழணும், மற்றவர்களுக்கும் கொடுத்து அவர்களையும் வாழ வைக்கணும் அப்படின்றது தான் ஒப்புரவு நெறி. வாழ்க்கையினுடைய குறிக்கோள் எதுவென குன்றக்குடி அடிகளார் சொல்றார் அப்படின்னா, தொண்டு செய்தல் அப்படின்றது தான் வாழ்க்கையினுடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்றாரு. ஏதாவது ஒரு வகையில மற்றவர்களுக்கு நாம் தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்ற நோக்கத்தை மனதில கொண்டு நம்ம செயல்பட வேண்டும் அப்படின்றது தான் வாழ்க்கையினுடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால வாழ்க்கையில குறிக்கோள் இல்லாம நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, மற்றவர்களுக்கு தொண்டு செய்தல் அப்படின்றத என்ன செய்யணும், நம்ம அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ தொண்டு செய்தல் ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து திருவள்ளுவர் கூறிய திருவள்ளுவர் கூறிய பொது உடைமை நெறி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும், ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார் அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் அப்படின்னு கூறியவர் பாரதி பாவேந்தர் பாரதிதாசன். செல்வத்து பயனே இதழ் எந்த நூல் சொல்லுது அப்படின்னா புறநானூறு. குன்றக்குடி அடிகளார் வாழ்ந்த காலம் எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வரை வாழ்ந்திருக்கிறாரு. ஜூலை பதினொன்னுல இருந்து ஏப்ரல் பதினாலு. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அரங்கநாதன். இவருடைய பெற்றோர்கள் பெயர் என்னன்னா ஸ்ரீனிவாசன் சொர்ணத்தம்பாள். குன்றக்குடி அடிகளுடைய வாழ்க்கை வரலாறு வந்து எந்த இதழ்கள்ல வெளிவந்துச்சு அப்படின்னா ஆனந்த விகடன் அப்படிங்கிற இதழ்ல வெளிவந்துச்சு. அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து எந்த இதழ்ல வெளிவந்துச்சு அப்படின்னா ஆனந்த விகடன். கந்தசாமி தம்பிரான் அப்படின்ற அப்படின்னும் நம்ம இவரை அழைக்கலாம். கந்தசாமி தம்பிரான் அப்படின்னும் இவரை நம்ம அழைக்கலாம். அருளோசை, அரிக அறிவியல் உள்ளிட்ட சில இதழ்களை வந்து இவர் நடத்தியிருக்கிறாரு. ரைட்டுங்களா? கந்தசாமி தம்பிரான் கிடையாது, கந்தசாமி ஆஹ் அப்புறம் தம்பிரான், ரெண்டு பேர் அவருக்கு. சரிங்களா? ஸோ சில இதழ்களை அருளோசை, அரிக அறிவியல் அப்படின்ற சில இதழ்களை நடத்தியிருக்கிறாரு. அதை முன்னாடி நம்ம பார்த்துட்டோம். தவத்திரு குன் குன்றக்குடி அடிகளார் வந்து கூறிய கருத்துக்களை எந்த தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளது அப்படின்னா ஒப்புரவு நெறி அப்படிங்கிற தலைப்புல தொகுக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு தருமபுர ஆதீனத்துல கணக்கர் பணியில இவர் சேர்ந்தாரு. எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு தருமபுரி ஆதீனத்துல ஆஹ் ராபி சேது பிள்ளையால திருக்குறள்ல இவர் வந்து ஈடுபாடு வச்சார். இவருக்கு இவருக்கு வந்து திருக்குறள் ரொம்ப ஒரு விருப்பமான ஒன்று. அது யார் மூலமா அந்த ஈடுபாடு வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா ராபி சேது பிள்ளையால குன்றக்குடி அடிகளாருக்கு திருக்குறளின் மேல ஒரு ஈடுபாடு வந்தது. அறநெறி சாரம் நூல் வந்து மொத்தம் எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னு பார்த்தோம்னா இருநூத்தி இருபத்தி ஐந்து பாடல்களை கொண்டது. மக்கள் பணியை இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் குன்றக்குடி அடிகள். தன்னுடைய பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர் தான் இவர். பேச்சில் ஆற்றியிருக்கிறாரு, எழுத்தால செய்திருக்கிறாரு, இறை தொண்டு, சமூக தொண்டு, இலக்கிய தொண்டு எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. நாயன்மார் அடிச்சுவட்டில் அப்படின்ற நூலினுடைய ஆசிரியர் இவர் தான். இதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். குறட்செல்வம்ங்கிற நூலின் ஆசிரியரும் இவர் தான். ஆலயங்கள் சமுதாயம் மையங்கள் அப்படிங்கிற நூல் எழுதியவரும் இவர் தான். இவர் எழுதிய மற்ற நூல்கள் என்ன அப்படின்றத ஒரு தடவை உங்களுக்காக நான் வாசிச்சிடுறேன். நீங்கள் அது ஒரு டைம் ஃபுல்லாகவே படிக்கும் பொழுது அதை நீங்கள் ரெண்டு மூணு தடவை அதை வாசிங்க. உங்களுக்கு மைண்டில் அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் உள்ள கொஷின் அட்டன் பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும். அறவழி காட்டி, சமுதாய மறுமலர்ச்சி, முத்துமொழிகள், அமுதமொழிகள், மண்ணும் விண்ணும், திருவள்ளுவர் காட்டும் அரசு, ஈழத்து சொற்பொழிவுகள், பொங்கல் பரிசு, அடிகளார் உவமை நயம், கவியரங்கில் அடிகளார், செரி பெரிய புராண சொற்பொழிவுகள், நாயன்மார் அடிச்சுவட்டில், வாழ்க்கை விளக்கு, புனித நெறி, சிந்தனை செல்வம், திருவள்ளுவர், வானொலியில் அடிகளார், தமிழும் சமயமும் சமுதாயமும், அப்பர் விருந்து, மனம் ஒரு மாளிகை, ஆ- ஆலயங்கள் சமுதாயம் மையங்கள், இது ஏற்கனவே பார்த்துட்டோம். பாரதிதாசனுடைய உலகம், சிந்தனை மலர்கள், சிலம்பு நெறி, எங்கே போகிறோம், திருக்குறள் பேசுகிறது, திருக்குறள் உரை, அப்பர் சுந்தரம், சுந்தரர் மாணிக்க வாசகர். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம இவருடைய நூல்கள் நல்லா ஞாபகம் இருக்கணும். நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாயம் மையங்கள். இதழ்கள் பொறுத்தவரையிலும் மணிமொழி, தமிழகம், அறிக அறிவியல், அருளோசை, நமது சிந்தனை. வாழ்க்கை வரலாறு எந்த தலைப்புல வந்துச்சு? மண்ணும் மனிதர்களும். திருக்குறள் பேரவை இவர் ரொம்ப அமைப்பா உருவாக்கி இருக்கிறாரு. இந்த திருக்குறள் அவர் வந்து ரொம்ப ஈடுபாடு கொண்டதுக்கு யாரு யார் காரணம்? ராபி சேதுப்பிள்ளை. திருக்குறள் நெறியை பரப்புவதையே தன்னுடைய வாழ்நாள் கடமையாக கொண்டவர். அப்புறம் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது அவங்களுக்கு தாழ்வு வந்துடக்கூடாதுன்னு சொன்னாரு. ஒப்புரவு நெறி அப்படிங்கிறது என்ன? நல்ல வழியில சம்பாதிக்கணும், நம்மளும் யூஸ் பண்ணிக்கணும், மற்றவங்களுக்கும் அதை பயனுள்ளதா செலவு பண்ணணும் அப்படின்றது தான் ஒப்புரவு நெறி. வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன அப்படின்றத அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மற்றவர்களுக்கு தொண்டு செய்கிறது தான் வாழ்க்கையின் குறிக்கோள் அப்படின்னு சொல்றாரு. திருக்குறு திருவள்ளுவருக்குரிய பொது உடைமை நெறி என்ன? பொது உடைமை நெறியா திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஒருவர் எல்லாருக்காகவும் இருக்கணும், எல்லாரும் ஒருவருக்காக இருக்கணும் அப்படின்றத சொல்றாரு. உள்ள உள் உலகம் உண்ண உன் உடுத்த படுப்பாய் உடுப்பாய் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். உலக உன் உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் அப்படின்னு சொன்னது பாவேந்தர் பாரதிதாசன். செல்வத்து பயனை ஈதல் புறநானூறு. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வரலும் இவர் பிறப்பு இறப்பு. இயற்பெயர் என்ன? அரங்கநாதன். பெற்றோர்கள் யாரு? சீனிவாசன், சொர்ணத்தம்மாள். வாழ்க்கை வரலாறு எந்த இதழில் வெளிவந்துச்சு? ஆனந்த விகடன். வாழ்க்கை வரலாறு நூல் பெயர் என்ன? மண்ணும் மனிதர்களும் இல்லைங்களா? ஸோ ஆனந்த விகடன்கிற நூல்ல அவர் வெளிவந்துச்சு. அடுத்து என்ன? க இவரை வந்து இன்னொரு சிறப்பு பேர் எப்படின்னு சொல்லலாம்? கந்தசாமி தம்பிரான் அப்படின்னு சொல்லலாம். இவர் எழுதிய மற்ற நூல்கள் நமக்கு தெரியும், ஏற்கனவே பார்த்து இதழ்கள் பார்த்துருக்கோம். அருளோசை, அறிக அறிவியல், இந்த இதழ்கள்லாம் இவர் நடத்தியிருக்கிறாரு. ஒப்புரவு நெறி அப்படிங்கிற தலைப்புல தான் இவர் வந்து தன்னுடைய கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கிறாரு. தருமபுரி ஆதீனத்துல ஃபர்ஸ்ட் அக்கௌண்டண்டா வேலை செஞ்சிருக்கிறாரு, கணக்கரா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல. அறநெறிச்சாறு நூல் வந்து எத்தனை பாடல்கள் இருக்குது? இருநூத்தி இருபத்தி ஐந்து பாடல்கள் இருக்குது. அப்புறம் மக்கள் பணி தான் இறைப்பணியா, பேச்சாளர், எழுத்தாளர், இலக்கிய தொண்டாளர் எழுதியிருக்கிறாரு. நாயன்மார் அடிச்சுவடு, குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாயம், மையங்கள், இது எல்லாமே அவர் எழுதிய நூல்கள். மீதி அவர் எழுதிய மற்ற நூல்கள் இங்கே நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளவுதான் குன்றக்குடி அடிகளாரை பற்றிய ஒரு தொகுப்பு. ஸோ உங்களுக்கு தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டில் குன்றக்குடி அடிகளாரை இன்னைக்கு நம்ம பார்த்துருக்குறோம். தொடர்ந்து எபினேசர் டிஎன்பிஎஸ்சி அகாடமி சேனலை வாட்ச் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். முழுமையாக அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நீங்கள் அந்த நோட்ஸை ஃபுல்லாக நீங்கள் உள்வாங்கிறதுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் குன்றக்குடி அடிகளாரை குறித்து நீங்கள் பார்த்துருக்கீங்க. அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த அறிஞர்கள் பார்க்கலாம். இந்த இந்த தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு மேக்ஸிமம் பிப்ரவரி இருபதாம் தேதி பதினஞ்சாம் தேதி போல் இதிலிருந்து ஒரு டெஸ்ட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம். அதனால் இது அந்த அறி அறிஞர்களெல்லாம் ஒரு தடவை நல்லா படிச்சுக்கோங்க. ஒவ்வொரு சாப்டர் வைஸாக நம்ம முடிச்சிட்டோம்னா அடுத்து ஃபைனலாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.